வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம கையில எடுத்திருக்கிறது மனித நிர்மாணத்தின் கட்டாயம் அப்படிங்கிற ஒரு கட்டுரையோட சில பகுதிகள். நம்ம நோக்கம் என்னன்னா, அடிக்கடி நம்ம காதுல விழுகிற, குறிப்பா சங்கம் மாதிரி அமைப்புகள்ல பேசப்படுற மனித நிர்மாணம் இல்லைன்னா கார்யகர்த்தர்களை உருவாக்குதுன்னு சொல்றாங்களே, அந்த விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு. இது உங்களுக்கு ஆரம்பத்துல கேட்கும்போது கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம் இல்லையா? அதாவது நாம எல்லாரும் ஏற்கனவே மனுஷங்க தானே, அப்புறம் எதுக்கு ஒரு மனுஷனை புதுசா நிர்மாணிக்கணும்? சரி, இந்த கேள்வியிலிருந்து ஆரம்பிப்போம். வாங்க விரிவா பேசுவோம்.
ரொம்ப சரியான கேள்வி அது. இந்த கட்டுரையோட மையமே அதுதான் சொல்லலாம். அதாவது வெறும் பயாலஜிக்கலா ஒரு மனுஷன் பிறந்துட்டா மட்டும் போதுமா? அவனை ஒரு முழு மனுஷனா நிர்மாணிக்கிறதுனா என்ன அர்த்தம்? இந்த கருத்து ஏன் இவ்ளோ முக்கியமா இருக்கு? சங்கம் மாதிரி ஒரு குறிப்பிட்ட வட்டத்துல மட்டும் இல்லாம ஒரு பொதுவான சமூக பார்வையிலயும் இதோட முக்கியத்துவம் என்ன? இதத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, சுவாரஸ்யமே என்னன்னா இதே குழப்பம் கட்டுரை ஆசிரியருக்குமே ஆரம்பத்துல இருந்திருக்கு. அவரும் நாமெல்லாம் பிறக்கும்போதே மனுஷங்க தானே அப்படின்னு தான் யோசிச்சிருக்கார். ஆனா அப்புறம் அவர் படிச்ச வாண்டட் மென்னு ஒரு இங்கிலீஷ் கவிதை, அது அவர் யோசனையை மாத்திருக்கு. அந்த கவிதையோட சாரம் என்னன்னா, பெரிய பெரிய ஏற்பாடுகள் இல்லனா அசைக்க முடியாத நம்பிக்கை, சொத்து குவிஞ்சு கிடக்கிறது, அதிகாரம், ஏன் ரொம்ப திறமையா எழுதுற பேனாக்கள் கூட, இதெல்லாம் ரெண்டாவது தான். நமக்கு உண்மையில தேவை உண்மையான அந்த நேர்மையான ஒழுக்கமான மனித தன்மை கொண்ட மனுஷங்க தான் அது சொல்லுது.
அந்த கவிதை சொல்ற விஷயம் ரொம்ப முக்கியமானது. இப்ப பாருங்க, சமூகம் சயின்ஸ், டெக்னாலஜி, பொருளாதாரம்னு எத்தனையோ விஷயத்துல பயங்கரமா முன்னேறி இருக்கலாம், இல்ல நல்ல கட்டமைப்புகள் இருக்கலாம். ஆனா அதையெல்லாம் சரியா பயன்படுத்த தேவையான அடிப்படை மனித பண்புகள்ல ஒரு தேக்கம் இருக்கா, ஒரு குறைபாடு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை அது எழுப்புது. வெறும் சிஸ்டம்ஸ், சட்டங்கள் இல்லனா செல்வம் மட்டும் பத்தாது. அத மனிதாபிமானத்தோட, பொறுப்போட, நேர்மையோட கையாளக்கூடிய மனுஷங்க இல்லைன்னா அந்த முன்னேற்றமே கூட அர்த்தமில்லாம போயிடும் இல்லையா? அதான் அது சொல்ல வருது.
ஆக இந்த இடத்துல தான் வெறும் மனுஷனா இருக்கிறது பத்தாது, ஆனா மனிதத்தன்மையோடு கூடிய மனுஷனா இருக்கிறது, அந்த பண்புகளை வளர்த்துக்கிறது அவசியம்னு ஆசிரியர் புரிஞ்சுக்கிறார். இந்த கருத்து இன்னும் நல்லா புரிய வைக்க கட்டுரையில் இன்னொரு உதாரணம் கூட இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா, அது கிரேக்க தத்துவஞானி டயஜனிஸ் பத்தின ஒரு ஃபேமஸான கதை. அவர் பட்ட பகல்ல கையில ஒரு எரியற விளக்க வச்சுக்கிட்டு ஏதென்ஸ் தெருக்கிறைய எதையோ தேடி அலைஞ்சாராம். அப்போ ஜனங்க ஆச்சரியமா, பட்ட பகல்ல எதுக்கு விளக்கு, என்ன தேடுறீங்கன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவர், நான் ஒரு மனிதனை தேடுகிறேன் அப்படின்னு பதில் சொல்றாரு. சுத்தி இருந்தவங்க, இதோ நாங்க எல்லாரும் மனுஷங்க தானேன்னு சொன்னதுக்கு டயஜனிஸ் சொன்னாராம், எனக்கு மனிதன் தேவை, சித்திரக்குள்ளன் அல்ல அப்படின்னு. அதாவது I want men, not pygmies.
ஓ, இங்க சித்திரக்குழன்னா என்ன அர்த்தம்? அது வெறும் உயரம் சம்பந்தப்பட்டதா?
நேர்மையும் மன உறுதியும் இல்லையோ, சுயநலத்தால யாரு குறுகி போயிருக்காங்களோ, யாருக்கிட்ட மனிதநேய பண்புகள் இல்லையோ அவங்கள தான் குறிக்குது. அதாவது பார்க்க மனுஷ உருவத்துல இருந்தாலும் உண்மையான மனுஷனுக்குரிய குணம் இல்லாம உள்ளத்தால குள்ளர்களா இருக்கிறவங்கள அவர் சொல்றாரு. ஆக கவிஞர் தேடுறதும் தத்துவஞானி தேடுறதும் நாம பேசிட்டு இருக்கிற இந்த மனித நிர்மாணம்ங்கிறதும் எல்லாம் ஒண்ணுதான். அதுதான் உண்மையான உயர்ந்த மனித பண்புகள்.
சரி, இந்த புரிதலுக்கு அப்புறம் சுவாமி விவேகானந்தரோட ஒரு மேற்கோள் ஆசிரியருக்கு இன்னும் தெளிவை கொடுத்திருக்கு. விவேகானந்தர் "We want men with capital M" அப்படின்னு சொன்னதா குறிப்பிடுறாங்க. அதாவது சாதாரண மேன் இல்ல, மேன், அதாவது பெரிய எம் போட்ட மாதிரி வேணுங்கிறாரு. இது மூலமா மனுஷனா இருக்கிறது ஒரு நிலைனா, அந்த கேபிட்டல் எம் கொண்ட மனுஷனா, அதாவது உயர்ந்த பண்பும் வலுவான ஒழுக்கமும் கொண்ட மனுஷனா மாறுறது அது ஒரு ப்ராசஸ். அதுக்காக உழைக்கணும், அதுல செய்ய வேண்டியது நிறைய இருக்குன்னு புரிய வருது. சரி, அப்போ அந்த ப்ராசஸ்ல என்ன இருக்கு? அந்த நிர்மாணம் எப்படி நடக்கணும்? இங்க தான் நாம அன்றாட வாழ்க்கைக்கு வரோம்.
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இனி நாம தத்துவார்த்தமா பேசுனதுல இருந்து கொஞ்சம் நடைமுறைக்கு வருவோம். இந்த நிர்மாணத்தோட தேவை, அதாவது இந்த உயர்ந்த பண்புகளோட அவசியம் வேற எங்கேயும் இல்ல, நம்மளோட அன்றாட வாழ்க்கையில தான் ரொம்ப தெளிவா தெரியுதுன்னு கட்டுரை சொல்லுது. நாம விரும்புற இந்த மனித குணங்கள் எந்தெந்த இடங்கள்ல, எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல கம்மியா இருக்கு, இல்லனா சுத்தமா இல்லாம இருக்கு? இது நம்மள நாமளே கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம டெய்லி செய்யற வேலைகள்ல, பழக்க வழக்கங்கள்ல நாம எவ்வளவு கவனமா பொறுப்பா இருக்கோம்?
கட்டுரை இதுக்கு நிறைய உதாரணம் சொல்லுது. முதல்ல தண்ணி சேமிப்பு. இது ரொம்ப பேசிக் மாதிரி தோணலாம். ஆனா பிரயாக்ல நேருஜி வீட்ல, அதாவது ஆனந்த பவன்ல காந்திஜி தங்கியிருந்தப்போ நடந்ததா சொல்ற ஒரு சம்பவம் இருக்கு. நேருஜி காந்திஜி கை கழுவ ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊத்திட்டு இருந்தப்போ காந்திஜி ஏதோ யோசனையில இருந்ததால தேவைக்கு அதிகமா தண்ணி வீணா கீழே கொட்டிருச்சு. அதை பார்த்ததும் காந்திஜி ரொம்ப வருத்தப்பட்டாராம்.
அதுக்கு நேருஜி, பாபுஜி, இதுக்கு ஏன் இவ்ளோ வருத்தப்படுறீங்க? நாம கங்கா நதி கரையில தானே இருக்கோம், தண்ணிக்கு என்ன பஞ்சம்னு கேட்டதா சொல்லுவாங்க. ஆனா காந்திஜியோட பதில் அது ரொம்ப ஆழமானது. அவர் சொன்னாராம், ஆமா, நாம கங்கை கரையில இருக்கலாம், ஆனா இந்த கங்கை நதி எனக்காகவும் உனக்காகவும் மட்டும் ஓடல. அதோட ரெண்டு கரையிலையும் வாழற கோடிக்கணக்கான மக்கள், மிருகங்கள், பறவைகள், செடி கொடின்னு எல்லா ஜீவராசிகளுக்கும் சொந்தமானது. அதுல ஒரு சொட்ட வீணாக்க கூட நமக்கு உரிமை இல்ல அப்படின்னு.
ஆமா, இந்த ஒரு சம்பவமே எவ்வளவு பெரிய பாடம் பாருங்க. இது வெறும் தண்ணியை சேமிக்கிறது பத்தி மட்டும் இல்ல, பொது சொத்துக்களை, இயற்கை வளங்களை நாம எப்படி பொறுப்பா மத்த உயிர்களையும் மதிச்சு பயன்படுத்தணுங்கிற அடிப்படை மனப்பான்மை பத்தினது. ஆனா கட்டுரை சொல்ற மாதிரி பொது இடங்கள்ல குழாயை திறந்து விட்டுட்டு போறது, குளம் ஆறு மாதிரி இடங்கள்ல துணி துவைச்சு குளிச்சு அசுத்தப்படுத்தி, இந்த பழக்கம் இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட சர்வசாதாரணமா இருக்கு. இது ஒரு தப்புன்னு கூட உணராம இருக்காங்க. அதுதான் கஷ்டம்.
இது பொது வளங்களை பயன்படுத்துறதுல இருக்கிற பொறுப்பில்லாமத்தனத்தை காட்டுது.
இதே மாதிரி ஒரு அக்கறையின்மை நம்ம ஷேர்டு ஸ்பேசஸ்ல, அதாவது பகிர்ந்துக்கிற இடங்கள்ல நடந்துக்கிற விதத்திலையும் தெரியுது.
ஆமா, சங்கம் மாதிரி அமைப்புகளோட காரியாலயங்கள் இல்லனா பொது விடுதிகள்ல நிறைய பேர் தங்குற சூழலை உதாரணமா சொல்றாங்க. காலையில அவசரமா கிளம்பணும், ஆனா அங்க கொஞ்சம் தான் பாத்ரூம் இருக்கு, எல்லாரும் அதை யூஸ் பண்ணணும். அப்போ ஒருத்தர் மட்டும் ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டா அது மத்தவங்களுக்கு, குறிப்பா டைமுக்கு சாக்கா மாதிரி போக வேண்டியவங்களுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இந்த மாதிரி நேரத்துல நம்ம வேலையை சீக்கிரம் முடிச்சிட்டு மத்தவங்களோட தேவையையும் அவங்க நேரத்தையும் மனசுல வச்சுக்கணுங்கிற அந்த அடிப்படை கவனம் வேணும்.
இது ரொம்ப கரெக்டான உதாரணம். இது மத்தவங்க மேல நமக்கு இருக்க வேண்டிய அக்கறையும் பரஸ்பர மரியாதையும் காட்டுது. இதுவும் ஒரு முக்கியமான மனித பண்பு தானே. இந்த கவனக்குறைவு இன்னும் பல சின்ன சின்ன ஆனா முக்கியமான அடிப்படை நாகரிகம் சார்ந்த விஷயங்களையும் வெளிப்படுதுன்னு கட்டுரை சொல்லுது.
உண்மைதான். அடுத்தவங்க வீட்டு ஜன்னல் வழியா எட்டி பார்க்கறது, பெர்மிஷன் இல்லாம இல்ல சொல்லாம கொள்ளாம திடீர்னு அடுத்தவங்க வீட்டுக்குள்ளேயோ ரூமுக்குள்ளேயோ நுழையிறது, ரெண்டு பேர் தனியா பேசிட்டு இருக்கும்போது தேவையில்லாம குறுக்க போறது, இதெல்லாம் சின்ன அத்துமீறல் மாதிரி தோணலாம். ஆனா இதெல்லாம் அடுத்தவங்களோட தனிப்பட்ட சுதந்திரத்துக்கு, அவங்க பிரைவசிக்கு, நேரத்துக்கு நம்ம கொடுக்குற மரியாதையை கேள்விக்குள்ளாக்குது. இந்த மாதிரி சாதாரண சவார் ஃபேர், அதாவது அடிப்படை சவார் ஃபேர் கூட பலர்கிட்ட இல்லைன்னு கட்டுரை வருத்தப்படுது.
மாதிரி. ஏன்னா இது ஒன்னே ஒண்ணு மதிக்கிறது, நம்பிக்கை, பொறுப்புணர்வு மாதிரி அடிப்படை வேல்யூஸ காட்டுது. இன்னொரு உதாரணம் பாருங்க. மத்தவங்க கிட்ட இருந்து வாங்கின பொருள், அது புக்கா இருக்கலாம், பணமா இருக்கலாம், இல்ல வேற எதுவா வேணா இருக்கலாம், அத சொன்ன டைமுக்குள்ள நல்லபடியா திருப்பி கொடுக்கறது. இது ஒருத்தரோட நம்பகத்தன்மையையும் சொன்ன வாக்க காப்பாத்துறதையும் காட்டுது. அதே மாதிரி நேரம் தவறாம ஒரு மீட்டிங்குக்கோ ஃபங்க்ஷனுக்கோ சொன்ன டைமுக்கு போறது, ஒரு வேலைய ஒத்துக்கிட்ட டெட்லைனுக்குள்ள முடிக்கிறது, இதுவும் ஒருத்தரோட பொறுப்புணர்வையும் மத்தவங்க நேரத்தை மதிக்கிற பண்பையும் காட்டுது. இந்த அடிப்படை ஒழுக்கங்கள்ல கூட நாம பின்தங்கி இருக்கோமான்னு கட்டுரை கேக்குது.
ஆமா. மேலும் வயசுல பெரியவங்க, அறிவுல சிறந்தவங்க, அனுபவத்துல சீனியர்ஸ், இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதைய பத்தியும் பேசுறாங்க. அவங்க கிட்ட பேசும்போது அவங்க தகுதிக்கும் வயசுக்கும் ஏத்த மாதிரி பணிவா மரியாதையா பேசணும். பேசிட்டு இருக்கும்போது தேவைப்படுற இடத்துல நன்றி, மன்னிக்கணும், இல்ல வருத்தப்படுறேன், ஒருத்தரை பாராட்டும் போது சபாஷ் இல்ல நல்லா செஞ்சீங்க, இந்த மாதிரி சிம்பிளான ஆனா அர்த்தமுள்ள வார்த்தைகளை யூஸ் பண்றது கூட குறைஞ்சு வருது. மத்தவங்க வீட்டுக்கு போகும்போது அங்க இருக்கிற பெரியவங்க இல்ல மத்தவங்களோட நல்லது கெட்டதை விசாரிக்கிறது மாதிரி அடிப்படை உறவுகளுக்கான செயல்கள்ல கூட ஒரு அலட்சியம் தெரியுதுன்னு கட்டுரை சொல்லுது.
இத நாம கொஞ்சம் பெரிய சித்திரத்துல வச்சு பார்த்தா, இந்த அடிப்படை நாகரீகங்கள், மத்தவங்க உணர்வுக்கும் தேவைக்கும் நாம கொடுக்கற கவனம், பொறுப்புணர்வு, இதெல்லாம் ஒரு சமூகத்துல எந்த அளவுக்கு பரவலா இருக்கோ அந்த அளவுக்கு அந்த சமூகம் நல்ல இணக்கமா, ஒழுங்கா, திறமையா செயல்படும். இதுக்கு மாறா இந்த சின்ன விஷயங்கள்ல தொடர்ந்து வர்ற குறைபாடுகளும் அலட்சியங்களும் சேர்ந்துதான் ஒரு பெரிய ஒழுக்க இடைவெளிய, அதாவது ஒரு எத்திக்கல் கேப் சமூகத்துல உருவாக்குது. இது வெறும் தனிநபர் பிரச்சனை இல்ல, இது சமூகத்தோட கூட்டு மனப்பான்மைய பாதிக்குது.
இந்த அடிப்படை நாகரிகம், பொறுப்புணர்வு இதெல்லாம் தாண்டி அடுத்ததா கட்டுரை மனிதநேயம் சார்ந்த செயங்கள் அல்லது பீஸ்டேஸ்டி, அதாவது இன்ஆக்ஷனை பத்தி பேசுது. பொது இடங்கள்ல, குறிப்பா பஸ்லயோ ட்ரெயின்லயோ இல்ல கியூல நிக்கும்போதோ உதவி தேவைப்படுறவங்களுக்கு, அதாவது வயசானவங்க, நோயாளிங்க, மாற்றுத்திறனாளிங்க, கர்ப்பிணி பெண்கள் இல்ல குழந்தைங்களோட இருக்கிற பெண்கள், இவங்களுக்கு நாமளா முன் வந்து இடம் கொடுக்கறது இல்ல சின்ன சின்ன உதவிகள் செய்யறது, இந்த பண்பு நம்மகிட்ட எந்த அளவுக்கு இருக்கு? கட்டுரையில ஒரு வலிமையான உதாரணம் இருக்கு. சைக்கிள் ரிக்ஷா ஒரு சிங்கத்தான ஏத்தத்துல போகும்போது அதுல போற நாம கீழே இறங்கி நடந்தா அந்த ரிக்ஷா இழுக்கிறவரோட சும குறையும் இல்லையா? ஆனா இதை செய்யக்கூட எத்தனை பேர் முன் வராங்க? ஏன் இந்த தயக்கம் இல்ல அலட்சியம்?
இந்த பேஸ்தைத்தி, அதாவது செய்ய வேண்டியதை செய்யாம இருக்கிறது, எதை காட்டுதுன்னா அது வெறும் சோம்பேறித்தனம் இல்ல. அது அடுத்த மனுஷனோட கஷ்டத்தை வலிய உணர்ந்துக்கிற அந்த பச்சாதாபம், எம்பத்தின்னு சொல்றோமே, அந்த அடிப்படை மனித உணர்வு குறைஞ்சிட்டு வர்றத காட்டுது. மத்தவங்களோட நிலைமையில தன்னை வச்சு பாக்குற தன்மை இல்லாதப்போ இந்த மாதிரி உதவிகள் இயல்பா வராது. இது ஒரு விதமான உணர்வின்மை இல்லனா ரொம்ப செல்ஃப் சென்டர்டா இருக்கிற மனப்பான்மை. கட்டுரை இது சம்பந்தமா இன்னும் சில உதாரணங்களையும் சொல்லுது.
ஆமா, உதாரணத்துக்கு நமக்கு கஷ்டமான நேரத்துல உதவி செஞ்சவங்கள நாம நல்ல நிலைக்கு வந்தப்புறம் சுத்தமா மறந்துடுறது இல்ல கண்டுக்காம இருக்கிறது. நம்ம நட்பு வட்டத்துல, சொந்தக்காரங்க மத்தியில இல்ல பக்கத்து வீட்டுக்காரங்களோட நல்லது கெட்டதுல பங்கு கொள்ளாம ஒதுங்கி இருக்கிறது. இதெல்லாம் தனிப்பட்ட உறவுகள்ல மனித நேயமும் நன்றி உணர்வும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அக்கறையும் குறைஞ்சிட்டு வர்றதுக்கான அறிகுறின்னு கட்டுரை சொல்லுது.
அடிப்படை நாகரிக பிழைகள், மத்தவங்க மேல அக்கறை இல்லாதது, பச்சாதாப குறைபாடு, மனிதநேயமின்மை, இதெல்லாம் தனித்தனியா பார்க்கும்போது சின்ன தப்பு மாதிரி தோணலாம். ஆனா இது எல்லாம் ஒன்னா சேரும்போதுதான் ஏன் மனித நிர்மாணம்ங்கிற ஒரு ப்ராசஸ்க்கு இவ்ளோ முக்கியத்துவம் குடுக்கறாங்கங்கிற முழு படமும் நமக்கு கிடைக்குது. இது ஏதோ தத்துவம் மட்டுமோ இல்ல ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தமோ இல்ல. இது நம்ம அன்றாட வாழ்க்கையோட ஒவ்வொரு நொடியிலையும் வெளிப்படுற அடிப்படை ஒழுக்கம், பண்பாடு, மனிதாபிமானம் எல்லாத்தோடையும் ரொம்ப நெருக்கமா சம்பந்தப்பட்டது. இந்த நிர்மாணம்ங்கிறது ஒரு தொடர்ச்சியான நனவான முயற்சி, அதாவது ஒரு கான்ஷியஸ் எஃபர்ட்.
மிக சரியா சொன்னீங்க. அப்போ இந்த நீண்ட பேச்சோட கடைசியில நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான கருத்தை சுருக்கமா சொன்னா, மனித நிர்மாணம்ங்கிறது ஒருத்தரோட பிறப்பால வர்ற விஷயம் இல்ல. அதுக்கு பதிலா அது நாம பேசின மாதிரி சங்கம் மாதிரி அமைப்புகளோட நோக்கமா இருக்கலாம். அந்த இங்கிலீஷ் கவிஞர் தேர்ந்ததா இருக்கலாம், டாய்ஜெனசிஸ் விளக்கோட தேர்ந்ததா இருக்கலாம், சுவாமி விவேகானந்தர் சொன்ன அந்த கேபிட்டல் எம் கொண்ட மனுஷனா உருவாகிற பயணமா இருக்கலாம். இந்த பயணம் அடிப்படை நாகரிகம், பொறுப்புணர்வு, நேரம் தவறாம மத்தவங்க மேல அக்கறை, பச்சாதாபம், மனிதநேயம் மாதிரி ரொம்ப அத்தியாவசியமான மனித குணங்களை நம்ம கிட்ட படிப்படியா கவனமா வளர்த்துக்கிறத பத்தினது. ஆக இதெல்லாம் உங்களுக்கு, நம்மளை கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு என்ன அர்த்தம் தருதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
ஆமா, நாம சாதாரணம்னு ஒதுக்குற இந்த விஷயங்கள் தான் உண்மையில அசாதாரணமான முக்கியத்துவம் வாய்ந்தது, ரொம்ப அடிப்படைங்கிறத நாம ஆழமா உணரணும். வெறும் அறிவை மட்டும் சேர்க்கறது பத்தாது. அந்த அறிவும் புரிதலும் நம்ம அன்றாட நடத்தையில, செயல்கள்ல வெளிப்படணும். இந்த கட்டுரை ரொம்ப தெளிவா ஒன்னு சொல்லுது, இந்த நிர்மாணம் தானா நடந்துராது. அதுக்கு ஒரு நனவான முயற்சி, வழிகாட்டல், தொடர்ச்சியான பயிற்சி இதெல்லாம் தேவை. அதனாலதான் கட்டுரையோட கடைசில கார்யகர்த்தர்களை நிர்மாணிப்பதில் இன்னும் மிகுந்த சிரத்துடன் சிந்தனை செய்ய வேண்டியுள்ளதுன்னு சொல்றாங்க. இது ஒரு குறிப்பிட்ட அமைப்புக்கு மட்டும் சொன்ன அட்வைஸ் இல்ல. பரந்த பார்வையில ஒவ்வொரு தனி மனுஷனும் தன்னை சிறந்த மனுஷனா உருவாக்கிக்கவும் அது மூலமா சமூகத்தை முன்னேற்றவும் செய்ய வேண்டிய உழைப்பா இது குறிக்குது.
உங்களுக்கு நிறைய யோசனைகளை கொடுத்திருக்கோம்னு நம்புறோம். இப்போ உங்களுக்கான ஒரு இறுதி சிந்தனை. இந்த கட்டுரை பெரும்பாலும் நாம எங்க தப்பு பண்றோம், நம்மகிட்ட என்னென்ன குறைகள் இருக்குங்கிறத எதிர்மறை உதாரணங்கள், அதாவது நெகட்டிவ் எக்ஸாம்பிள்ஸ் மூலமா சுட்டி காட்டுச்சு. எதையெல்லாம் செய்யக்கூடாது, எதையெல்லாம் தவிர்க்கணும்னு பேசிச்சு. இது நிச்சயமா முக்கியம்தான். ஆனா இந்த குறைகளை தவிர்க்கிறது மட்டும் போதுமா? இதை தாண்டி நாம் ஒரு குறிப்பிட்ட அமைப்புல இருந்தாலும் சரி, இல்லாட்டாலும் சரி, நம்மகிட்டயும் நம்ம சுத்தி இருக்கிற சமூகத்திலையும் ஒரு சிறந்த அந்த கேபிட்டல் எம் கொண்ட மனிதனை உருவாக்க பெரிய அளவிலேயோ இல்ல சின்ன அளவிலேயோ நாம தீவிரமா செய்யக்கூடிய நேர்மறையான பாசிட்டிவ் செயல்கள் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? எதையெல்லாம் செய்யறது மூலமா நாம வெறும் சித்திரக்குள்ளர்களா இல்லாம தார்மீக ரீதியாவும் பண்பாட்டு ரீதியாவும் உயர்ந்த மனிதர்களா நம்மள நாமே நிர்மாணிச்சுக்க முடியும்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.